நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ளது பட்டணம் பெரிய ஏரி. இந்த ஏரி தற்போது சீமை கருவேல மரங்களாலும் முட்புதர்களாலும் நிரம்பி காணப்படுறதால அந்த ஏரி இருக்கக்கூடிய பகுதியில் ஆட்கள் நடமாட்டம் குறைவாக தான் இருக்கும். இந்த நிலையில் தான் கடந்த ஜூலை மாதம் 25ஆம் தேதி அந்த ஏரியில் சுமார் 30 வயது மதிக்கத்தக்க இளம்பெண் ஒருவர் எரிந்த நிலையில் கடந்தாங்க. இதை அந்த வழியாக ஆடு மேய்க்கச் சென்ற ஒருவர் பார்த்து அதிர்ச்சி அடைந்து இது தொடர்பாக ராசிபுரம் போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காரு. போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இறந்து போன பெண் யார், இவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி விசாரணை ஆரம்பித்தாங்க. மேலும் அந்த பெண்ணுடைய உடலில் காயங்கள் இருந்ததால் இந்த பெண் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு எந்த காரணத்துக்காக கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற கோணத்தில் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தினாங்க. மேலும் பெண்ணுடைய உடலை மீட்டு சேலம் அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சாங்க. பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில் இறந்து போன பெண் வந்து ராசிபுரம் காக்காவேரியை சேர்ந்த பரவேஷ் தனக்குடி தம்பதியுடைய மகளான மணிமேகலை என்பது தெரிய வந்தது. இவங்களுக்கு வயது 29. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பொன்னாரம்பட்டி பறவைக்காட்டைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான ரமேஷுடைய இரண்டாவது மனைவி அப்படிங்கிறதும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது இது குறித்து போலீசார் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் கணவரை பிரிந்த மணிமேகலை வந்து கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்பு ரமேஷை வந்து இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதன் பின்னகு அவருடைய குழந்தைகளான நிஷா வயது 8, பாவியா வயது 5உடன் பட்டணத்தை அடுத்த வடுக்கம் புனியம்பாளையம் ஊராட்சி குச்சிக்காட்டில் தான் வசிட்டு வந்தாங்க. ஆனால் அவருடைய கணவரான ரமேஷ் வந்து பொன்னாரம்பட்டியில் தன்னுடைய முதல் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வந்தார். அவ்வப்போது தன்னுடைய இரண்டாவது மனைவி இருக்கக்கூடிய குச்சிக்காட்டிற்கு வந்து மணிமேகலையை பார்த்து விட்டு போனார். இப்படி கணவன் வந்து அடிக்கடி மட்டுமே ஊருக்கு வந்து போனதால் மணிமேகலைக்கு அதே பகுதியை சேர்ந்த குச்சிக்காட்டை சேர்ந்த மற்றொரு வாலிபனுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. கணவன் எப்போதான ஊருக்கு வரார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிபனுடன் நெருங்கி பழகி அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ வந்து ரமேஷுக்கு தெரிய வந்திருக்கு. இவர் அவருடைய கள்ளக்காதலை வந்து கண்டிச்சிருக்காரு. ஆனால் மனைவி கேட்ட பாடுதில்ல. உடனே வந்து ரமேஷ் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நாமகிரிப்பேட்டை போலீஸார் போய் புகார் அளிச்சிருக்காரு. போலீஸார் வந்து அவருடைய கள்ளக்காதலையும் மணிமேகலையும் அழைத்து எச்சரித்து அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வீட்டை விட்டு மணிமேகலை மாயமானதாக தெரியுது. இது குறித்து உடனடியாக அவருடைய கணவன் வந்து ரமேஷ் வந்து போலீஸ் நிலையத்துக்கு வந்து புகார் கொடுத்திருக்காங்க. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தேடிட்டு வந்த நிலையில தான் இந்த மாதிரி பட்டணம் பெரிய ஏரியில் வந்து அவங்க எரித்து கொலை செய்யப்பட்டு கிடந்திருக்காங்க. இதனால வந்து போலீசாருடைய கள்ளக்காதலனை தீவிரமாக தேடி அவரை கைதும் செஞ்சிருக்காங்க. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக இருக்கு. அதாவது அவருடைய கள்ளக்காதலுடைய பெயர் வந்து பாலாஜி. இவங்க ரெண்டு பேருமே வந்து கூலி வேலை செய்யும் போது பழக்கம் ஏற்பட்டு கணவன் இல்லாத போது ரெண்டு பேருமே தனிமையில் இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து குழந்தைகளை விட்டுட்டு என்ன உன்னோட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மணிமேகலை சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆத்தூர் ஊரில் போயிட்டு தனியாக ஒரு வீடு எடுத்து ரெண்டு பேருமே புருஷன் மனைவி போல வந்து குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு சில நாட்கள் மட்டுமே வந்து மணிமேகலோட வந்து குடும்பம் நடத்தின பாலாஜி வந்து தனக்கு வந்து மனைவியும் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, அவங்களையும் நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியும் குழந்தையும் பார்க்கறதுக்காக தன்னுடைய சொந்த ஊருக்கே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இடையில இடையில ஒரு சில நாள், ஒரு 2 நாளைக்கு ஒருக்க, 3 நாளைக்கு ஒருக்க மட்டும்தான் வந்து மணிமேகலை போய் வந்து சந்திச்சிருக்காரு. இதனால் மறுபடியும் வந்து மணிமேகலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாலாஜி கிட்ட சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய கணவனான ரமேஷும் இதை தான் செஞ்சார். அவருக்கும் மனைவி குழந்தைகள் இருக்கிறதால அவர் முதல் மனைவி வீட்டில் இருக்கிறதும் அவ்வப்போது மட்டுமே வந்து என்ன சந்திச்சுட்டு போயிட்டு இருந்தார். அதனால தான் உன்னோட வந்து எனக்கு தொடர்பு ஏற்பட்டுச்சு. நான் உன்னோட பழக ஆரம்பித்தேன். இப்படி உன்னோட நான் இப்போ குடும்பம் நடத்துறேன்னு சொல்லிட்டு என்னோட குழந்தைகளை விட்டுட்டு நான் உன்னோடய வந்துட்டேன். ஆனால் நீ என்னடானா என்னுடைய முதல் கணவன் மாதிரியே நீயும் போயிட்டு உன்னுடைய மனைவியோடையும் குழந்தைகளோடையும் தங்குற, ஒரு 2 நாளைக்கு ஒருக்க 3 நாளைக்கு ஒருக்க தான் என்னை வந்து பார்க்க வர, எனக்கு இது பிடிக்கலை, என்னை நீ திருமணம் செஞ்சுக்கிட்டு என்னுடைய இரிய நீ வேறு எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி கிட்ட வந்து மணிமேகலை சண்டை போட்டிருக்காங்க. உடனே பாலாஜி சொல்லியிருக்காரு, அது எப்படி முடியும், எனக்கு மனைவி இருக்குது, குழந்தைகள் இருக்குது, எல்லாம் தெரிஞ்சு தானே நீங்கள் என்னை வந்து விரும்பின, என்னோட வந்து இப்படி நெருங்கி பழகுன, இந்த மாதிரி வீடு எடுக்கிறதுக்கும் சம்மதிச்ச, இப்போ திடுதிப்புன்னு என்னுடைய மனைவியும் குழந்தையும் விட்டுட்டு வர சொன்னால் எப்படி, அது முடியாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. இல்லை நீ வந்து விட்டுட்டு வந்து என்னோட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் 2 நாட்களுக்கு முன்னாடி மீண்டும் மணிமேகலை தொடர்பு கொண்டு தன்னை திருமணம் செய்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதால் உன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்தே வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வாக்குவாதத்திலும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நீ நேராக வா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டணம் ஏரி பகுதிக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. அங்கே வந்து என்னால் வந்து குடும்பத்தை விட்டுலாம் பிரிஞ்சு வர முடியாது, ஆனால் உன்னை நான் எப்போதும் போலவே வந்து பார்த்துக்கிறேன், உன்னை நான் எப்போதும் சந்தோஷமாக வச்சுக்கிறேன், உன் புருஷன் உன்னை சந்தோஷமாக வச்சுக்கிறத விட நான் உன்னை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாலாஜி எவ்வளோ பேசி பார்த்துருக்காரு. ஆனால் மணிமேகலை கேட்கவே இல்லை. தொடர்ந்து வந்து தகராறில் ஈடுபட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவரால் ஆத்திரத்தை அடக்க முடியாமல் அருகில் கடந்த ஒரு கல்லை எடுத்து ஓங்கி மணிமேகலையுடைய முகத்தில் வந்து அடிச்சிருக்காரு. சற்று நேரத்திலேயே அதிகமான இரத்தப்போக்கு ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே வந்து மணிமேகலை இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய அடையாளம் தெரியாமல் இருக்கிறதுக்காக உடனே அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்குக்கு போயிட்டு ஒரு பெரிய கேன் ஒரு கேனில் வந்து மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கல்லை எடுத்துகிட்டு வந்து மணிமேகலையுடைய தலையில் போட்டும் பெட்ரோலை ஊற்றியும் அவருடைய அடையாளத்தை வந்து அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி செயல்களையும் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி போலீஸார்கிட்ட வந்து அவருடைய காதலனான பாலாஜி வந்து தற்போது பரபரப்பான வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இதனுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் ராசிபுரம் காவல்துறையினர் தற்போது பாலாஜியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைச்சிருக்காங்க.